இதோ வரண்டி வரண்டி தங்கம். ஏண்டி சைடுமா, நீ ராத்திரிலாம் படுத்துற சைடுமா. ஆமாம் ஆமாம், ராத்திரி 10 மணிக்கு தானே ஊட்ட விட்டு போட்டேன். ஆமாம், ஆ கூட கூட பேசுவாங்க. விடிய விடிய கத்துறியே, அம்மா எப்படி தூங்குறது? அம்மா எப்படிடா தூங்குறது? தங்கப்பிள்ள நானே தூங்கல, நீ ஏம்மா தூங்குற? எது கத்துது? ஏன் கத்துது? என் தங்கப்பிள்ள ஆடி தங்கம். ம் சரி தங்கம். யார் அங்கே போகிறாங்களா? அவங்க வயலுக்கு போகிறாங்கடியே. ஆ சரி வாங்க. குட்டி போட்டவங்களாம் பாருங்களேன். சரி வா வா வா. அதுக்கு மேலே உள்ளார உள்ள வரணும், உள்ளவனும். என் அழகி தங்கம் தாண்டா பதுசு. ம் என் பால்காரி குட்டி போட்டுச்சான்னு கேட்டாங்க. என் பால்காரி குட்டி இன்னும் குட்டி போடலை. ம் ஏண்டி தங்கம், என் பால்காரி குட்டி இன்னும் குட்டி போடலை. ஐயோ, இவர் என்னமோ இந்த பக்கம் படுக்கிறாரு, ஆனால் இந்த பக்கம் படுக்கிறாரா எப்பயும். கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு ஒரு தடுப்பு வேற வேணும். காலை அந்தாண்ட ஒரு கால் போட்டுக்க வேண்டியது. என் தங்கம் வந்து என் தாலாட்டு பத்த தங்கம். சரி ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. யார்டா அவன் கழியிறது? ஏண்டி கழியிறீங்க? சரி மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறுமா. அம்மா கழுவி விடுமா. யோ போங்க போங்க. என்னடா என்ன சத்தம்? என்ன சத்தம்? ம் வரேன் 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 வரேன், இருங்க, வந்து விட்டேன். இப்போ வருவானா பாருங்க, எல்லாம் பிச்சுக்கிட்டு. இல்லை இல்லை இருங்கடா இருங்கடா. வா வா வா, அங்கே வா இங்கே வா இங்கே வா. ஐயோ அந்தாண்ட ரெண்டு பேரும் தூக்கி போட்டோம், உள்ளார கிடக்குறான். இங்கே வா, ஆமா வா வா, போங்க போங்க. உன் பிள்ளை கீழே இறங்கிச்சு வாம்மா, கீழே இறங்கிச்சுடி உன் பிள்ளை. ஆமாம் ஆமாம் ஆமாம், வா வா. இந்த வாரம் இருங்க, அந்த சின்ன கொண்டு உள்ள இருக்கான், நான் ஒண்டிமா பாலை குடிக்கிறான், தூக்கி போட்டு வரேன். யாருக்கு பாருமா கொடியா. யோ வாங்கடா. ngudiya ngudiya பா பா இங்கோமா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எத்தனை ஆடு குட்டி போட்டது, மொத்தம் வந்து எத்தனை ஆடு குட்டி போட்டுச்சு, அதில் தலைச்சீத்து ஆடு எத்தனை, ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துனா எத்தனை ஆடு, குட்டி எத்தனை இருக்குங்கிறத வீடியோவில் வந்து பார்க்கலாம்ப்பா. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கல்யாணம், நம்ம நலுங்குக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த கல்யாணம் வந்து நாளைக்கு. அதனால் இன்றைக்கி வந்து பாட்டுலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஜன்னல் கதவு, வெளியில் கதவை எல்லாத்தையும் பூட்டிட்டு உள்ளார கப்புச்சிப்புன்னு உட்காந்துருக்கோம். பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு ஃபேனை வேறு போட்டு விட்ருக்கோம். அதனால் ஃபேன் சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். மொத்தம் வந்து குட்டி போட்ட ஆடு பார்த்தீங்கன்னாப்பா 16 ஆடு வந்து குட்டி போட்டுச்சு. ஒரே வாரத்துக்குள்ளார வந்து 8 நாள் ஆனிச்சு. கரெக்டாக 8 நாளில் வந்து 16 ஆடு குட்டி போட்டுடுச்சு. நம்ம வந்து பார்த்துருப்போம். அதில் தலைச்சீத்து ஆடு எத்தனை ஆடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆடு. 10 ஆடு வந்து தலைச்சீத்து ஆடு வந்து குட்டி போட்டாங்க. அடுத்தது பெரிய ஆடு வந்து ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலாம் வந்து ஒரு 6 ஆடு வந்து பெரிய ஆடு வந்து குட்டி போட்டுச்சு. பெரிய ஆட்டில் வந்து 6 ஆடு வந்து குட்டி போட்டாங்க. எல்லாரும் ஒரே வாரத்துக்குள்ளே போட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சீத்து எல்லாமே ஒரு ஒரு குட்டி தான் போட்டுது. நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க, தலைச்சீத்து ஆடு எல்லாமே ஒன்று ஒன்று தான் குட்டி போட்டுச்சு அப்படின்னு. ஒன்று ஒன்றா போட்டால் தான்ப்பா எல்லாமே வந்து போல்டாக நல்லாயிருக்கும். அதனால் ஒன்று ஒன்றே போதுமானது. குட்டிங்கெல்லாம் நல்லா வெயிட்டாக ஹைட்டாக நல்லாவே இருக்கானுங்க. எனக்கு வந்து ஒன்றே போதுமானது. தலைச்சீத்து 2 போடும். 2 போட்டாக்கா ஒன்று ஒரு ரெண்டுமே வந்து கொஞ்சம் சோடையாக இருக்கும். அதனால் வந்து ஒன்று போட்டால் நல்லா ஆரோக்கியமான குட்டியாக இருக்கும். எல்லாமே வந்து ஒரு ஒரு குட்டி தான் போட்டானுங்க. 10 ஆடும் வந்து 10 குட்டி. சரியா? தலைச்சீத்து ஆடு வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலோட புள்ள 2 பேருமே வந்து குட்டி போட்டானுங்க. ரெண்டாச்சா. அடுத்தது வந்து சைடு 1 3, அழகி 1 4, அலாட்டோட புள்ள 1 5. அடுத்தது வெள்ளையாக ஒன்று இருக்கும் பாருங்க, வெள்ளையாக வெள்ளை குட்டி ஒன்று. நம்ம இந்த அழகு தங்கத்தோட அம்மா யாருன்னு ஒன்று கூட கேட்டிருந்தோம், அது ஒன்று. அடுத்தது தாலாட்டு புள்ள 2 பேருமே குட்டி போட்டானுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேர் வைக்காத ஆடு வந்து 2 ஆடு வந்து குட்டி போட்டானுங்க. மொத்தம் வந்து 10 ஆடுப்பா. 10 ஆடும் 10 குட்டி. அதில் வந்து பெரிய ஆடு 6 ஆட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெத்தி வெள்ளை, மயில், தாலாட்டு, அந்த சிகப்பாடு, அடுத்தது உடுக்கையோட புள்ள கொம்பு நீட்டாக இருக்கு இல்லையா அது, அடுத்தது நம்ம அலாட்டு. இந்த பெரிய ஆடு எத்தனை குட்டி போட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பெரிய ஆடும் வந்து 13 குட்டி போட்டுச்சுப்பா. 6 பெரிய ஆடும் வந்து 13 குட்டி போட்டுச்சு. அதில் வந்து அலாட்டு வந்து 3 குட்டி, நெத்தி வெள்ளை 2 குட்டி, மயில் 2 குட்டி, தாலாட்டு 2 குட்டி, சேப்பாடு 3 குட்டி, உடுக்கையோட புள்ள வந்து அவன் வந்து மூணாவது ஈத்து தான், ஆனால் வந்து ஒரு குட்டி தான் போட்டிருக்கான். அதாவது மூணாவது ஈத்துலேயும் ஒரு குட்டி போட்டிருக்கான். மொத்தம் வந்து பெரிய ஆட்டில் வந்து 13 குட்டி. சரியா?
டோட்டலாக குட்டியோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 23 குட்டிப்பா. இதில் எத்தனை வந்து கெடா குட்டி இருக்குது, எத்தனை பொட்டை குட்டி இருக்குங்கிறது இது வரைக்கும் எனக்கும் தெரியல. நான் வந்து வீடியோலேயோ இல்லை வந்து பார்த்தா தான், இனிமேல் செக் பண்ணால் தான் தெரியும் எத்தனை குட்டி இருக்குங்கிறது. அதை இன்னொரு நாளைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
இங்கே படுறா, எல்லாம் எங்கே விளையாண்டுருக்கு, நீ என்ன பண்ணுற? ஆ, போய் விளையாடு போ. இவங்களும் வராங்களாம் அடுத்தது. பார்த்து பார்த்து பொறுமையாடி தங்கம். ம், கண்ணு முன்னு தெரியாமல் விளாட்றானுங்களே. ஏண்டி தங்கம், இது வந்து நோஞ்சா மாரி பால் குடிக்காமல் கிடந்தாரா, பாலை போட்டு போட்டு பால் எப்படி இருக்காரு பாருங்க. ம், பால் குடிக்காமல் மயக்கத்தில் கிடந்தது, தூக்கணும் நெட்டி தாக்கியாட்டம். பொட்டு குட்டியே. ம், எங்களோட புள்ளவங்க. ம், நான் சின்ன தங்கம் விளாட்றவருங்க. தங்கப்பிள்ளம் கொடியம்மா, தங்கம் தங்கம் இங்கே வாங்க, அம்மாட்ட வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாடி, இங்கே வாடி, இங்கே வாடி தங்கம், இங்கே வாடி தங்கம். என் தங்கம் வருமாச்சு, என் தங்கம், உன தங்க பிள்ளையும். இங்கே வாடி, கிட்டக்க வாடிண்ணா. ஆ ம் சரி, கொஞ்சணுமா இல்லையா? அப்புறம் எப்படி கொஞ்சம் எட்டக்க இருந்தா? ம், என் தங்கம் எப்படி கொஞ்சது? ம் சரி. ம், என்ன செய்யணும்? சைடுமா, என் சைடு தங்கம். எங்கே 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 அப்போ எல்லாம் மேலே ஏறி இப்போ அழுக்காக்கணும். முதுகு வலிக்குது, அமுக்கி விடுங்கடா. அப்படிதான்டா, அப்படிதான்டா, அப்படிதாண்டி, அப்படிதாண்டி தங்கம். ம், பின்னாடி நாலு ஏறி குதிக்குது. ஆமாம் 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 ஆமாம். நம்ம இந்த குழம்பு வேற கிண்டாமல் விட்டுறோமா, அது என்ன பண்ணுதுன்னா நச்சு நச்சுன்னு வலிக்குது. ம், நீங்களும் வாங்க, அடுத்தது வாங்க. ம், அதான் அதான் அதான், நீங்களும் வாங்க. ம், உங்களை விளையாட சொன்னால் இங்கே என்னடா பண்ணுறீங்களா? இங்கே பாருங்க. ம், முதுகில் பாருங்க. இருங்கடா இருங்கடா இருங்கடா, வரேன். ம், இங்கே பாருங்க. ஐயோ போச்சே போச்சே போச்சே. ம், ஆமாம் ஆமாம் ஆமாம், போச்சுடா போச்சுடா. அப்படி இரு இரு இரு, நான் ஏந்திரிக்க போறேன்டா, விடுங்கடா. சுற்றி நின்றுக்கிட்டு ஜம்ப் பண்ணுறதும் முடிய பிடிச்சி கடிக்கிறதும் ஒத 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 வாங்க போது இப்போ. ஆமாம், அம்மா சண்டை நடக்குது, அது கட்டிக்கும். போச்சு போச்சு. என்னப்பா சண்டை? ஆ ஐயோ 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 ஐயோ. நம்ம சைடும் பால்காரியும் பால்காரியோட அக்காவும் படுத்துருக்காங்க.
நம்ம வந்து இன்றைக்கி கொட்டாயெல்லாம் கூட்டி விட்டாச்சு. மணிமேகலை தான் வந்து கூட்டி விட்டாங்க. நம்மலாம் இப்போ வந்து கூட்டுறதுக்கு முடியறதில்லைப்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலை வந்து இவனுங்களுக்கே சரியாக இருக்கா. 3 வேளையும் ஊட்ட விடவும், தூக்கி உள்ளார போடவும், தடை கட்டவும், தண்ணி வைக்கவும் சரியாக இருக்குது. அதனால் அவங்க ஒண்டி தான் வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. காலையில் வந்து கூட்டியாச்சு எல்லாத்தையும். இது வந்து மதியானம் ஓட்டும் போது எடுத்தது. வெயில் வந்து பயங்கர வெயில், எல்லாத்துக்கும் கால் வேறு சுட ஆரம்பிச்சிச்சு. நான் வேறு எல்லாத்தையும் திறந்து வேறு விட்டுட்டேன். எல்லாம் சின்ன பசங்களாச்சா, அவனுக்கு என்ன ஏதுன்னு புரியல. கொஞ்ச நேரம் வரைக்கும் எல்லாம் துடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து நிழல்ல வந்து ஆடுங்களும் தானாகவே நிற்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நிழல்ல நின்று ஊட்டினானுங்க. எனக்கு கொஞ்ச நேரம் நின்று ஊட்ட விட்டதே தலைவலி வந்துடுச்சுப்பா வெயிலில். அவ்வளோ வெயில். நேத்தி சாமி வரப்போ அவ்வளோ வெயில் இருந்துச்சு. இன்றைக்கி அதுக்கு மேலே பயங்கர வெயில்.
ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா என் ஆடு வந்து குட்டி போட்டு 3 மாதம் ஆகுது, இன்னும் சினை பருவத்துக்கு வரல, என்ன செய்யறது அப்படின்னு. நம்ம எல்லா விதமான தீவனமும் கலந்து கொடுக்கும்போது தீவனமும் சரி எதுவுமே சரி கலந்து கொடுக்கணும். ஒரே வகையான தீவனத்தையோ தீனியவோ நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா அது வந்து சத்து பற்றாக்குறையால் வந்து சினை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால தான் வந்து நம்ம எல்லா விதமான சத்தும் வந்து அதுங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அடர் தீவனத்தில் வந்து தானிய வகையும் அப்புறம் கடலக்கொடி, அப்புறம் மேய்ச்சலுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறோம். அதில் வந்து நிறையா மூலிகைகள்லாம் சாப்பிடும்போது அதுங்களுக்கு எந்த குறை, அதுங்களுக்கு எல்லா விதமான சத்தும் கிடைக்கும். கிடைக்கும்போது சீக்கிரம் வந்து செனை பிடிக்கும். சீக்கிரம் வந்து செனை பிடிச்சாலும் குட்டி வந்து நல்லா ஆரோக்கியமான குட்டியாக போடும். அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லேட்டாக செனை பிடிச்சதுன்னா குட்டி வந்து நிறையா போடும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு 3 மாதம் இன்னும் செனையே பிடிக்கல, இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு அது செனை பிடிச்சி 3 குட்டியாக போடுறத நமக்கு வந்து 2 குட்டி போட்டாலே நல்லா ஆரோக்கியமான குட்டியாக நல்லா போல்டாக போடும். அது நமக்கு லாபம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 குட்டி போட்டால் போதும்ப்பா. 3 குட்டிலாம் போட்டதுன்னா அது ஒரு குட்டி எப்படியா இருந்தாலும் அது ஒரு மாதிரி சோடை குட்டியாக தான் இருக்கும். 2 குட்டி போட்டால் ரெண்டும் ஆரோக்கியமாக இருக்கும். 3 குட்டி 4 குட்டிக்கெலாம் நம்ம ஆசைப்பட்டோம்னா அது கஷ்டப்பட்டு தான் வளர்க்கணும். அதுக்கு புட்டி பால் போடணும், அதெல்லாம் தேவையே கிடையாது. 2 குட்டி போட்டுச்சுனா தான் நல்லது. 3 குட்டி போட்டோம் நம்மக்கிட்ட நிறையா குட்டி ஆரோக்கியமாக தான் இருக்கானுங்க. இப்போ நம்ம அலாட்டை போட்டதும் குட்டிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உடுக்க போட்டுச்சு இல்லையா, போன டைம் வந்து நிறைய பேர் 3 குட்டி போட்டானுங்க. போன டைம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், 4-5 பேர் இருக்கும். எல்லாம் 3 குட்டி தான் போட்டானுங்க.
அதில் 3 குட்டி போட்டவனுங்களே இன்னும் ஒருத்தவன் போனட போட்டவன், இன்னமும் ஒருத்தவன் அவனுக்கு கீரி பூச்சி மருந்தும் கொடுக்குறோம், லிவர் டானிக்கும் போடுறோம், சத்து டானிக்கும் போடுறோம், எல்லாம் போடுறோம். அவன் ஒன்றும் வளர்ந்த படலை. 2 பேர் சரசரன்னு வளர்ந்துட்டானுங்க, ஒருத்தவன் மட்டும் வளர்ந்த படலை. அதேமாரியே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேப்பாடு குட்டி போட்டிருக்கா, அதில் ஒரு குட்டி வந்து இப்போ கருப்பு குட்டியை வெளில இறங்கி விளாண்டுட்டு இருக்கு பாருங்க. அது சின்னதாக தான் இருக்குது. இப்போ அதுவே 2 குட்டியெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய குட்டியாக இருக்குது. சீக்கிரமாக வளர்ந்துருவானுங்க. இல்லை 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 இங்கே வர்றேன். என் விளையாட்டு முடிஞ்சிச்சா? வாங்க உள்ளார போகலாம், வாங்க வாங்கடி. விளாண்டு எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க இல்லையா? இன்னும் இருக்கா? கீழே விழுந்துடாதீங்க, காலை உடச்சிக்காதீங்க. ஏம்மா இந்த 2 ஆடும் என்ன தெரியுமா பண்ணிக்கும், மாற்றி மாற்றி பழம் விட்டுக்கும். அது பிள்ளைக்கு இதுவும் கொடுக்கும், இது பிள்ளைக்கு அதுவும் கொடுக்கும். மாற்றி மாற்றி பஞ்சம் இல்லாமல் ஒட்டிப்பாங்க 2 பேரும். ஏண்டா உடுக்க முடியல, சிலுத்து போய் நிற்கிது. இங்கே பாருங்களேன், சிலுத்து போயிருக்கு உடம்பு. திடீர்னு மடியும் விட்ருக்கு. ஏண்டி தங்கம் என்ன செய்யுது? உடுக்க
என்னாச்சுன்னு தெரியல, பார்ப்போம். ஆள் ஒரு மாதிரியாக இருக்கான், ஏன்னு தெரியல. ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. லைக்கை போட்டிங்கன்னா நமக்கு வியூஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து அப்படியே ஒரு லைக் பட்டனை ஒரு தட்டை தட்டி விட்டுட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோவை பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து ஆடுங்க வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரியா? நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க ஜம்முன்னு. கொடுமடா தூங்குறோம் அப்படிம்பாங்களே, அது மாதிரி தூங்கிட்டு இருக்கானுங்க எல்லாம். முரட்டு தூக்கமாக இருக்குது.
போன நட வந்து 24 குட்டி போட்டிருந்தானப்பா. ஒரு குட்டி வந்து கொஞ்சம் நான் வந்து இந்த நட வந்து கூட போவானுங்க அப்படின்னு நினச்சேன், போயிருப்பானுங்க. இதில் வந்து இடையில ஒரு ஆடு வந்து செனக்கலங்கிடுச்சா, அப்புறம் இன்னொரு ஆடு செனக்கலங்கிடுச்சு, ஒரு 3 ஆடு போல் வந்து செனக்கலங்கிடுச்சு. அது வந்து நம்ம வந்து சொல்லலை உங்கள்கிட்ட, அதனால் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டானுங்க.